நவராத்திரி வந்தாலே திரும்புற பக்கமெல்லாம் கொலு பொம்மைகள் தான். இந்த வருஷம் நவராத்திரியை முன்னிட்டு Thanjavur ல ஒரு புது முயற்சி செஞ்சிருக்காங்க. பொதுவா களிமண், கண்ணாடி, பேப்பர் கூழ்ல செஞ்ச பொம்மைகளை கொலு வைக்கிறது வழக்கம். ஆனா Thanjavur பெரிய கோவில் பெத்தகண்ணன் கலையரங்கத்துல குழந்தைகளுக்கு சுவாமி அம்பாள் வேஷம் போட்டு கொலு பொம்மைகளா உட்கார வச்சிருக்காங்க. விநாயகர், முருகன், பெருமாள், சிவன், பார்வதி, தசாவதாரம், ராதா கிருஷ்ணன், பால திரிபுரசுந்தரி, ஐயப்பன்னு பல வேஷத்துல குழந்தைங்க தத்ரூபமா சுவாமி மாதிரியே காட்சி கொடுத்தாங்க. சாய் மலர் நாட்டியாலயா சார்பில் செய்யப்பட்ட இந்த புதுவித மனித கொலுவை காட்சிப்படுத்தி கின்னஸ் சாதனைக்கு முயற்சி செஞ்சிருக்காங்க. நிகழ்ச்சியில Thanjavur மாநகராட்சி மேயர் ராமநாதன், நடனாஞ்சலி ஆசிரியை நிறைஞ்சனி உள்ளிட்ட பலர் கலந்துக்கிட்டாங்க. தெய்வம் நேர்ல காட்சி கொடுக்கிற மாதிரியே தெய்வ வடிவத்துல இருந்த குழந்தைகளை பார்த்த பக்தருங்க மெய் சிலிர்த்திருக்காங்க.